BIGG BOSS நிகழ்ச்சியில் டெய்லி ஏதாச்சும் ஒரு சர்ச்சை எழுந்துரும். அந்த வகையில் நேற்று என்னடா நடந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? நேற்று ஜூலி புத்தர் உருவம் பதிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ஆபாச டான்ஸ் போட்டிருப்பாங்க. அது எல்லாரும் நோட் பண்ணீங்களா இல்லையான்னு தெரியல. இந்த விஷயம் வந்து இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும் அப்படின்ட்டு பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பங்கேற்று தான் தான் ஜல்லிக்கட்டு தடையை உடைச்சா மாதிரி பில்டப் கொடுத்திருந்த ஜூலி என்ன பண்ணாங்கன்னா, புத்தர் போட்டோ போட்டுட்டு அந்த மாதிரி வாயை திறந்துட்டு கேவலமான ஒரு ஆபாச டான்ஸ் போட்டிருப்பாங்க. அதை எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா ஹாட் ஸ்டாரில் போய் பாருங்க. இது புத்த மதத்தை சேர்ந்தவங்களுடைய மனசை மிகவும் புண்படுத்தி இருக்குதா சொல்லப்படுது. அவங்க மனசை மட்டுமா புண்படுத்தியிருக்கு, ஜூலி டான்ஸ் ஆடினது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே புண்படுத்தியிருக்கு. அதனால புத்த மதத்தை சேர்ந்தவங்க ஜூலி மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அதே போல இந்த நிகழ்ச்சியை தடை செய்யவும் வலியுறுத்தி வருவதா செய்திகள் பரவி வருது. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.